காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITwing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITwing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK ITwing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK IT wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK IT wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK IT wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட_மாதம்.
காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது திமுக. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி DMK IT wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது திமுக ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதல
அனைவருக்கும் வணக்கம். திமுக ITWing சார்பாக திராவிட மாதம் கொண்டாட்டம். வருடா வருடம் இந்த திராவிட மாதம் கொண்டாட்டம் வந்து வேறு லெவலில் வந்து மக்களை வந்து ரீச் ஆகிருக்கு, இளைஞர்களை ரீச் ஆகிருக்கு, மாணவர் மாணவர்களை ரீச் ஆகிருக்கு. ஐடி ஸ்பேஸில் வந்து பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள் வந்து திராவிட தலைவர்கள் பற்றி உரைவீச்சு சிறப்பாக வந்துட்டுருக்கு. அந்த முன்னெடுப்பாக மருத்துவ அணி செயலாளராக, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினராக திமுக ITWing எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததில் நான் நன்றி கூறுறேன். பெரியார் மண் எனக்கு கொடுத்த தலைப்பு. பெரியார் மண் அப்படின்னா, மண்ணுன்னு சொல்லும் போது நீங்கள் பெரியார் மொழியிலே பேசினா அது என்ன இருக்குது, உயிரில்லாத ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மண் எதை குறிக்குதுன்னா, அந்த மண்ணில் வளர்ந்த சமூகம், அந்த மண்ணில் வளர்ந்த மானுடம், அந்த மண்ணில் வளர்ந்த அரசியல், இது மூணு தான் அந்த மண்ணை குறிக்கும். அப்போ Tamilnadu டில் நம்ம வந்து மண்ணுன்னு சொல்லும் போது பெரியார் கொடுத்த தத்துவம், பெரியார் கொடுத்த இயக்கம், பெரியார் கொடுத்த அரசியல், இதுதான் Tamilnadu மக்களின் அரசியல். அதுதான் பெரியாரோட மண்ணுன்னு சொல்கிறோம். நம்ம முதல் தத்துவத்துக்கு வருவோம்.
உங்களுக்கு பெரியாரோட தத்துவம் ரொம்ப ரொம்ப எளிமையான தத்துவம். அடக்குமுறைக்கு எதிரான தத்துவம், ஆதிக்கத்துக்கு எதிரான தத்துவம். அதாவது அடிமைப்படுத்துவர், அடிமையாக இருக்கிறவர். எப்பொழுதும் பெரியாரோட நோக்கு என்னென்னா அடிமைப்படுத்துவரை எதிராக களம் அமைப்பது தான், அடக்குமுறை பண்ணுறவரை எதிராக களம் அமைப்பவர் தான். அது ஒரு நாடு இன்னொரு சிறிய நாடை அடிமைப்படுத்தும் போதும், இல்லை ஒரு அரசு இன்னொரு அரசை வந்து அடிமைப்படுத்தும் போதும், ஒரு ஜாதி அடக்குமுறையில் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்கும் போது ஒரு உயர்ந்த ஜாதி ஆதிக்க ஜாதி இன்னொரு ஜாதி அடக்கும் போதும், மதத்தின் பெயரால் மத ஆதிக்கம் செலுத்துறதுக்கு எதிராக களம் அமைப்பதும், ஒரு குடும்ப சூழலில் ஒரு ஆணும் பெண்ணும் எதிராக நின்னா பெண்ணை அடிமைப்படுத்தும் போது பெண் பக்கம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பக்கம் நிற்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு ஒடுக்கப்பட்டவர் ஒரு நரிக்குறவரை வந்து ஆதிக்கம் செலுத்தினா நரிக்குறவர்கள் பக்கம் நிற்கிறது. அப்போ எல்லா நிலையிலையும் பெரியாரோட தத்துவம் என்பது ஒடுக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறது, அவங்க குரலாக இருக்கிறது, அவங்க உரிமைக்காக போராடுறது தான் சமத்துவ நோக்கியதுக்கான தத்துவம் தான் அவரோட தத்துவம். அவரோட மாபெரும் வாழ்க்கை வரலாறுல இந்த அடிப்படை தத்துவம் எல்லா நிலை போராட்டத்திலும் இருக்கும். மொழியை வந்து ஆதிக்கம் செலுத்துனாங்க, அது சமஸ்கிருத ஆதிக்கம், இந்தி ஆதிக்கம். Tamil மொழியை வந்து தீண்டத்தகாத மொழியாக வந்து செஞ்சாங்க. அப்போ தீண்டத்தகாத மொழியாக இருக்கிற தமிழுக்கு உரிமை வாங்கி கொடுத்தவர் பெரியார். Tamil மொழியில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். Tamil மொழியில் இருக்கிற எல்லா வகையான மூட பழக்க வழக்கங்கள் எல்லாமே தகட்டெறிந்து புதுப்பித்து நவீன Tamil மொழியை வந்து தமிழர்களுக்கு கொடுத்தவர் தந்தை பெரியார். அப்போ மொழியிலையும் சீர்திருத்தம் பண்ண ஒரு மாபெரும் தத்துவ இயக்க செயல்பாட்டாளர் நம்ம தந்தை பெரியார் அவர்கள். இப்போ சமீப காலத்தில் இப்போ இருக்கிற சூழலில் வந்து பெரியார் பற்றி விமர்சனங்கள் எப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பெரியார் வந்து அவரோட தத்துவ பயணம், அவர் கொடுத்த நமக்கு கொடுத்த பகுத்தறிவு சிந்தனையும், மூட நம்பிக்கை ஒழிப்பும், சமத்துவ சிந்தனையும் யார் யாருக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கோ அந்த இடைஞ்சல்காரர்கள் வந்து பெரியாரை வந்து எப்படியாச்சும் Tamil மக்கள்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு எல்லா வகையான சதி தீட்டங்களும் தீட்டினாங்க, தீட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ பெரியாரோட தத்துவம் என்பது, பெரியாரோட செயலாக்கம் என்பது, பெரியாரோட அரசியல் என்பது Tamil மக்கள் வாழ்வியல் பின்னி பிணையப்பட்டது. அதனால்தான் எல்லா புத்தக கண்காட்சியிலும் அதிகமான நூல்கள் விற்கிறது வந்து பெரியாரோட எழுத்துக்கள் தான். பெண்கள் விரும்பி போய் வாங்குற புத்தகம் பெண்கள் ஏன் அடிமையானால் அப்படின்னு என்ற நூல் தான் அதிகமான பெண்கள், இந்த காலத்துக்கு பெண்கள் 90Kவாக இருக்கட்டும், 90 கிட்ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸாக இருக்கட்டும், எல்லாம் வாங்குறது பெரியார் தான். அப்போ பெரியாரோட நவீன தத்துவம் என்பது எந்த தலைமுறை தலைமுறையாக இன்டான்ஜிபிள் இம்பேக்ட் உருவாக்குன தத்துவம் தான் Tamilnadu டில் இருக்குது. அந்த பயணத்தை வந்து அந்த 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 பயன்களை வந்து நம்ம அறுவடை செஞ்சுருக்கோம்.
நீங்கள் ஒரு வட்டார ரீதியாக ஒரு சமூகத்தை உயர்த்தணும்னா எங்கெங்கெல்லாம் அந்த சமூகம் அடிமைப்பட்டு கிடக்கிறதுன்னு ஒரு சமூக விஞ்ஞானினால தான் அதை கண்டுபிடிக்க முடியும். நம்ம தத்துவ விஞ்ஞானிகளை வந்து வரிசைப்படுத்தினா சில பேர் தியரட்டிஷியன்ஸாகவே இருப்பாங்க. வெறும் தத்துவங்கள் மட்டும் சொல்லி மக்கள் வந்து அதை தத்துவத்தை ஏற்றுக்கிறாங்க இல்லையா அதை பற்றி கவலைப்படல. இதுதான்ப்பா இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன், இதுதான்ப்பா இந்த சமூகத்துக்கான தத்துவம், முன்னேறணும்னா இதை பின்பற்றணும்னு சொல்லி அதோடு நிறுத்திடுவாங்க. இன்னொன்று, அந்த தத்துவத்தை உள்வாங்கி அதை செயலாற்றுறவர்கள் இருப்பாங்க. அவங்க தத்துவத்தை உருவாக்க மாட்டாங்க. பல தத்துவத்தை கொடுத்தவங்களோட பெரியவங்களோட கொள்கையை வந்து உள்வாங்கி அவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்டமைப்பை வந்து செயல்படுறதுக்கு செயல் வீரர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த செயல் வீரர்கள் வந்து அரசியல் சமூக அரசியல் தளத்தில் ஒரு வட்டார நாட்டோட கொள்கையை உருவாக்கி இதுதான் இந்த நாட்டின் கொள்கையாக கொடுத்து ஆட்சியாளர்களாக மாறுவாங்க. இங்கே தந்தை பெரியார் இங்கே தத்துவ மட்டும் கொடுக்கல, தத்துவத்தோட கொடுத்து நிறுத்தலை, செயலாக்கம் பண்ணுறதுக்கு செயல் வீரராக கட்டமைப்பை உருவாக்குறதுல அடிப்படையை உருவாக்குனார் தமிழ்நாட்டுக்கு. அது மட்டும் நிற்கல, செயலாக்கம் உருவாக்குறது, தத்துவம் உருவாக்குவது, செயல் வடிவங்கள் கொடுக்கறது, செயல் வீரர்களை தயார்படுத்த நிற்கல. தமிழ்நாட்டோட சமூக அரசியல் தளத்தில் தந்தை பெரியார் அவர் இறுதி மூச்சு வர அது பயணித்தார், அரசியல் பண்ணார். அப்போ அது ஒரு 3 in 1 back, ஒரு 3 in 1 combo. அப்போ அந்த 3 in காம்போவாக வரத்துக்கு அவரோட தன்னலமற்ற ஒழுக்கம் நிறைந்த சுய நேர்மை கொண்டு அவர் பெரியாரும் பெரியாரோட சீடர்கள் சொல்லாமா, இல்லை பெரியாரோட தோழர்கள் சொல்லாமா, இல்லை பெரியாரோட செயல் வீரர்கள் சொல்லாமானா, அவர் தத்துவத்தை உள்வாங்க வச்சு செயல் வீரர்களாக களமமைத்து களப்பணியாற்றி கட்டமைப்புகளை உருவாக்கி பிறகு சமூக அரசியல் தளத்தில் தன் எண்ணங்களையும் பிரதிபலங்களையும் உருவாக்கி மாற்றத்தை கொண்டு வந்த சமூக விஞ்ஞானி, சமூக போராளினா இந்த உலகத்திலே அது தந்தை பெரியார் மட்டும்தான். அந்த பெருமை அவருக்கு போய் சேரும். பெரியார் மண் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு காலத்தில் கருப்பு சட்டை போட்டால் ஒரு அரசாங்க அலுவலகத்துக்குள்ளேயே போக முடியாது. ஏன்னா அது ஒரு கலகக்காரரோட நிறம் அப்படின்னு பயப்படுவாங்க. அப்போ அரசாங்க அலுவலகத்தில் கருப்பு சட்டை போட்டு வந்தால் தடைன்னு போன ஆட்சி காலத்தில் இருந்த சூழலை வந்து நம்ம திராவிட மாடல் முதல்வர், தமிழ்நாட்டு முதல்வர் பெரியாரோட பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று சொல்லி அரசு கொள்கையாக உள்வாங்கி அந்த சமூக நீதி நாளில் எந்த கருப்பு சட்டை போட்டால் அரசாங்க அலுவலர்கள் எல்லாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு பயந்தாங்களோ அதே அரசாங்க அலுவலர்களை வைத்து சமூக நீதி நாளில் வந்து சமூக நீதி கோட்பாடுகளை எல்லாருக்கும் உறுதிமொழி எடுக்க வைத்தவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். அதுதான் பெரியார் மண். இன்னைக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பது பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க.
ஆளுங்கட்சி பேசுகிறாங்க, எதிர்கட்சி பேசுகிறாங்க, ஒன்றிய அரசில் பேசுகிறாங்க. இந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, ஜாதி வாரி இடஒதுக்கீடு, பெரியாரோட தத்துவ கொள்கை வந்து இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பெரிய அரசியல் களமாக உருவெடுத்த காரணம் அது இந்த பெரியார் மண் கொடுத்த பாடம். இன்னைக்கு மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, ஒவ்வொரு வட்டார ரீதியாக ஒடுக்கப்படும் மாநிலங்கள் வந்து சேர்ந்து உரிமை கேட்குறாங்க. அது சென்னை மாகாணத்தில் Tamilnadu உரிமைகளை பாதுகாத்த பெரியாரோட போராட்டத்தோட ஃபாலோஅப், அவ்வளோதான். ஒன்றிய அரசோட அடக்குமுறை எடுத்து அந்த அடக்குமுறை எடுத்து நாம் வந்து களம் அமைக்கிறோமே, அது யாரோட அரசியல்? அது பெரியார் மண் கொடுத்த அரசியல். இன்றைக்கி வங்காளத்தில் மொழி பாதுகாப்பு பேசுகிறாங்க, ஒரிசால பேசுகிறாங்க, மராத்திய மண்ணில் பேசுகிறாங்க, ஏன் குஜராத்தி மண்ணில் பேசுகிறாங்க. அப்போ மொழிக்காக பாதுகாத்து மொழிக்காக போராட்டம் நடத்தி ஆதிக்கம் செலுத்துகிற மொழிகளை தகற்ற இந்த அரசியல் அது பெரியார் மண் கொடுத்த அரசியல், அது பெரியாரோட அரசியல். அப்போ பெரியார் என்ற ஒரு தத்துவம், செயலாக்கம், களப்பணி எல்லாமே, சமூக அரசியல் வெளிப்பாடுகள் எல்லாமே வெறும் ஒரு கோட்பாடுகள் எல்லாமே வெறும் Tamilnadu க்கு உட்பட்ட பகுதிகள் மட்டும் இல்லாமல் பெரியாரோட உழைப்பும் பெரியாரோட தத்துவங்களும் இன்றைக்கி வட இந்தியாவில் வந்து மொழி மாற்றம் செஞ்சு நம்ம அனுப்புகிறோம். Tamilnadu ட்டு முதல்வர் பண்ணியிருக்கார். அவரோட பட்ஜெட்டில் Tamilnadu ல பெரியாரோட எழுத்துக்களை வந்து இந்தியில் மொழி மாற்றம் செஞ்சு மொழியாக்கம் செஞ்சு நம்ம இந்தியில் இருக்கிறவங்க இருக்கிற அங்கே களப்பணியாளர்களுக்கு, அங்கே சமூகத்தால் பின்தங்கிய மக்களுக்கு உரிமை கொள்வதற்காக வெப்பன்ஸ் சப்ளை பண்ணுறோம். அது பெரியார் மண். அப்போ பெரியார் மண் என்ற நம்ம சொல்லும் போது பெருமைப்படுறோம்னா, இங்கே வந்து ஜாதி ரீதியாக இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து களமமைக்கலாம்னு நினைக்கிற கனவு தகற்றெறியும். மதத்தை கொண்டு அரசியல் கட்சிகள் நிலைநிறுத்தி Tamilnadu ட்டு மக்களை வந்து ஏமாற்றலாம் என்ற அவங்களோட சதித்திட்டங்கள் தகற்று எறியப்படும். இங்கே யார் உண்மையான அரசியல் பண்ண முடியும்னா, யார் யாரெல்லாம் சமூக நீதி பேசுகிறாங்களோ, யார் யாரெல்லாம் மத சார்பின்மை பேசுகிறாங்களோ, யார் யாரெல்லாம் மாநில உரிமைகள் பேசுகிறாங்களோ அவங்க தான் Tamilnadu டில் அரசியல் களம் அமைக்க முடியும் என்ற தத்துவத்தை மக்களோட சிந்தனையில் ஊறி மக்களோட வாழ்வியலாக மாற்றிய பெரியாரோட உழைப்பு தான் பெரியார் மன்னனோட வெளிப்பாடு. இந்த திராவிட மாதத்தில் ஒரு தத்துவம், என்ன மாதிரியான தத்துவம், மக்களிலிருந்து உருவாகி மக்களை வந்து அடக்குமுறையிலேருந்து தகற்றெறிய தத்துவம். யாராவது ஒரு வந்து ஒரு கட்டமைப்பு கட்டணும்னா, ஒரு சமூக இயக்கம் கட்டணும்னா, யாராவது ஒரு அரசியல் கட்சி இயக்கணும்னா எங்கே போய் பாடம் கற்பிக்கலாம்னா அது பெரியார்கிட்ட தானே பாடம் கற்பிக்க முடியும்ன்ற இயக்கத்தை கட்டுவதற்கான டெம்ப்ளேட். சமூக அரசியல் தளத்தில் Tamilnadu ஓட அரசியல் என்ன, ஏன் இந்தியாவோட சமூக நீதி அரசியல் என்ன என்று இந்த நாட்டோட அரசியல் எப்படி இருக்க வேண்டும் என்று கோட்பாடுகளை கொடுத்த தன்மை எங்கே போய் தேடணும்னா அது பெரியாரோட தேடணும், அது பெரியார் மண்ணில் தான் தேட முடியும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.